மனித படைப்பிலிருந்து ஆரம்பிப்போம். அல்லாஹ் சொல்கின்றான், என்ன சொல்கின்றான்? பல் யன்துருல் இன்சானு மிம்மா குலிக். மனிதா, நீ எதிலிருந்து படைக்கப்பட்டாய் தெரியுமா? உன்னை நீ சிந்தித்து அபலா துபுசிரூன், நீ உன்னை நீ சிந்தித்து பார் என்று அல்லாஹ் கேட்கின்றான். உன்னிலே நான் 1000 அத்தாட்சிகள் அருக்கொடையில வைத்திருக்கிறேன், உன்னை நீ சிந்தித்து பார் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகின்றான். அதில் முதல் முத்தாய்ப்பாக கேட்கின்றான், பல் எந்துருல் இன்சான் இலா பல் யன்துருல் இன்சானு மிம்மா குலிக், நீ எதிலிருந்து படைக்கப்பட்டாய் என்பதை கொண்டு சிந்தித்து பார் என்று சொல்கின்றான். எதிலிருந்துங்க மனுஷன் படைக்கப்பட்டான்? நாட்டுக்கே ராஜா என்று சொல்லக்கூடிய, நாட்டுக்கே பிரதம மந்திரி என்று சொல்லக்கூடிய, நாட்டுக்கே நான் தான் ஆணழகன் என்று சொல்லக்கூடிய மனிதனுடைய ஆரம்ப நிலை ஒரு அற்ப இந்திரிய துளியிலிருந்து மனிதன் படைக்கப்பட்டிருக்கின்றான். சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? இந்த அற்ப துளி எடுத்து வைத்துக் கொண்டு இதுதான் என் மகன் காதர்பாய், இதுதான் என் மகன் கந்தசாமி, இதுதான் என் மகன் அந்தோணி என்று சொல்ல முடியுமா? ஒரு அற்ப துளியிலிருந்து அதை கூட அல்லாஹ் சொல்கின்றான். எங்கிருந்து அந்த அற்ப துளி உருவாயிருந்தா குதித்தோடக்கூடிய அந்த இந்திரிய துளி உன்னுடைய தகப்பனாருடைய முதுகந்தண்டில் இருந்து நான் வெளித்தோட செய்கிறேன் என்று அல்லாஹ் சொல்கின்றான். முதுகந்தண்டில் அந்த இந்திரிய துளி அந்த பாமா இருக்கும்போது சொல்ல முடியுமா, என் மகள் ஆயிஷா எங்கே இருக்கிறார், என் மகன் கந்தசாமி எங்கே இருக்கிறார், என் மகன் கிருஷ்ணன் இங்கே இருக்கிறான், என் மகன் அந்தோணி இங்கே இருக்கிறான் என்று சொல்ல முடியுமா சகோதர சகோதரிகளே? அதைத்தான் அல்லாஹ் கேட்கின்றான். பல் யன்துருல் இன்சானு மிம்மா குலிக், நீ எதிலிருந்து படைக்கப்பட்ட அற்ப துளி, அதையும் அல்லாஹ் சொல்கின்றான். என்னுடைய அருள் இல்லை என்று சொன்னால் ஒரு அடியானாக, ஒரு கந்தனாகவோ கணேசனாகவோ மாரியாகவோ முத்தாயாகவோ இல்லது வந்து மும்தாஜாகவோ இல்ல அப்துல் காதராகவோ நீ வர முடியாது. என்னுடைய கருணை என்னுடைய அருள் இல்லை என்று சொன்னால் பார்க்கிறோமா இல்லையா? இன்னைக்கு விஞ்ஞானம் சொல்லுதுங்க, என்ன சொல்லுது? ஒரு தாயினுடைய கருவறையை தகப்பனாருடைய அந்த நுத்ஃபா ஒரு துளி சென்றடையும் போது அதில் பல லட்சம் உயிர் அணுக்கள், நம்ம பாஷையில சொன்னா பல லட்சம் குழந்தைகள் கரு முட்டைகள் அந்த தாயினுடைய கருவறையை போய் தட்டுகின்றது. இறைவன் தன்னுடைய அருளை கொண்டு அனுமதி கொடுக்கின்றான் ஒரே ஒரு குழந்தைக்கு. அல்லாஹ் அக்பர். ஒரு குழந்தையினுடைய ஆரம்ப நிலையை பற்றி மருத்துவர்கள் விஞ்ஞான ரீதியாக நமக்கு சொல்லும் போது அந்த துளியிலே ஒரு ஊசி ஒரு ஊக்கை நீங்கள் எடுத்து குத்தினால் அதில் இருக்கக்கூடிய ஒரு அற்பமான நுத்வா தான் ஒரு குழந்தை உருவாவதற்கு, ஒரு கந்தனோ ஒரு கணேசனோ ஒரு மாரியனோ ஒரு அப்துல் காதரோ ஒரு அப்துல் ரசாக்கோ ஒரு மும்தாஜோ உருவாவதற்கு ஒரு சாதாரண அந்த நுத்ஃபா தான் சகோதரர்களே. அதை கூட அல்லாஹ் சொல்கின்றான், ஃபீ கராரி மக்கீன், அந்த குழந்தையினுடைய கரு முட்டையை உன் தந்தை கொண்டு வைக்கவில்லை, உன் தாய் கொண்டு பாதுகாக்கவில்லை, உன் தாத்தா கொண்டு பாதுகாப்பா வைக்க முடியாது. எப்படிப்பட்ட கருவறை தாயினுடைய பாதுகாப்பான அந்த வயிறிலே கொண்டு அந்த கருவை வைக்கின்றானே பார்க்கிறோமே. இன்னைக்கு உலகத்துல அல்லாஹ்வுடைய அந்த ஒரு குழந்தை பாக்கியம் என்ற ஒரு அருள் இல்லை என்று சொன்ன உடனே அப்போலோக்கு ஏறுறாங்க, அரவிந்துக்கு ஏறுறாங்க, செக் பண்ணாத டாக்டர் இல்ல. எத்தனை மல்டி ஸ்பெஷாலிட்டி ஆஸ்பத்திரிகள் இந்த மகப்பேருக்காக சொல்கின்றார்கள், நாங்கள் உங்களை தாயாக்குகிறோம், நாங்கள் உங்களுக்கு ஒரு குழந்தைக்கு தந்தையாக்குகிறோம் என்று சொல்லி விளம்பரப்படுத்தி பல லட்சங்களை கறந்து விடுகிறார்களே. எந்தற்கு? ஒரு தாய்மை என்ற பக்குவத்தை அடைவதற்காக. சொல்றோமா இல்லையா? என்ன சொல்றாங்க? குழந்தை தங்கலைங்க, குழந்தை நிக்கலைங்க, 2 மாசத்துல 3 மாசத்துல 4 மாசத்துல கரைஞ்சி வெளியே வந்துருதே, குழந்தை பாக்கியம் நீ பெற முடியாத ஒரு சூழ்நிலை உனக்கு ஏற்படுகிறது. இதோ உன் கருவறையில் குழந்தை தங்குவதற்கு மிக சிரமம், அதனால் டெஸ்ட் டியூபின் மூலம் நாங்கள் உங்களுக்கு அதை சரி செஞ்சு தருகிறோம், அதற்கு பல லட்சங்களை கொடுங்கள் என்று அல்லாஹ்வுடைய படைத்த இறைவனுடைய ஒரு சிறு அருள் நமக்கு கிடைக்காமல் போயிருச்சுன்னு சொன்னா அதற்கான எத்தனை லட்சங்கள் நாம் செலவழித்துக் கொண்டிருக்கின்றோம் சகோதரர்களே. அப்போ இந்த ஒரு சிறிய அருள் இல்லை என்று சொன்ன உடனே எவ்வளவு பெரிய செலவுகள், எவ்வளவு பெரிய விஷயங்கள் மனிதன் வாழ்க்கையில பார்க்கின்றோமா சகோதரிகளே. அதைத்தான் அல்லாஹ் சொல்கின்றான், ஃபீ கராரி மக்கீன், என்னுடைய அருள், என்னுடைய கருணை அந்த தாயினுடைய கருவறையிலே இந்த குழந்தை என்னுடைய அடியான், எனக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்து நடக்கூடிய இந்த மனுஷனை அந்த கருவறையில் பாதுகாப்பு வைத்தோம். எப்படிப்பட்ட கருவறை தெரியுமா? அதை கூட அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகின்றான். ஹல்கன் இம்மாதே ஹல்கின் லுலுமாத்து ஸலாத்துன், ஒன்றன் பின் ஒன்றாக இருக்கக்கூடிய 3 இருட்டறைக்கப்பால் இந்த குழந்தையை, என்னுடைய அடியானை, என்னுடைய ஆரம்ப நிலையாக இருக்கக்கூடிய அந்த நுத்பாவை கரு முட்டையை நான் அந்த தாயினுடைய கருவறையில் நான் பத்திரப்படுத்துகிறேன். ஒன்றன் பின் ஒன்றாக இருக்கக்கூடிய 3 இருட்டறை என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்கின்றான். டொரண்டோ பல்கலைக்கழகத்தில் பணிபுரியக்கூடிய டாக்டர் கெய்ட்மூர் என்கக்கூடிய கருவியல் பேராசிரியர் சொல்கின்றார், எழுத படிக்க தெரியாத ஒரு முகமதுக்கு வழங்கி இருக்கக்கூடிய இந்த குரானில் விஞ்ஞானவியல் அறிவியல் தத்துவம் இன்றைக்கு 2017 2014 ஏன் 2010க்கு இந்த பக்கம் இருந்து ஒரு மனிதன் இந்த கருவியலை பற்றி விஞ்ஞான நுண் கருவிகளை கொண்டு எப்படி குழந்தை பிறக்கும் என்ற ஆராய்ச்சி ரீதியில் முடிவாக இறுதியாக உறுதியாக சொல்வானோ அதே விஷயத்தை 1400 வருடங்களுக்கு முன்பதாக எந்த மருத்துவமும் மருந்துக்கு இல்லாத காலகட்டங்களில் மலைக்கு கூட பள்ளிக்கு ஒதுங்காத நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கிய அந்த குர்ஆனில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், ஹல்கன் இன்பாதே ஹல்கின் லுலுமாத்து ஸலாத்தும், ஒன்றன் பின் ஒன்றாக இருக்கக்கூடிய 3 இருட்டறைக்கப்பால் என்னுடைய கருணையால் என்னுடைய அருளால் இந்த குழந்தையை பாதுகாப்பு வைத்தான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே. அதை டாக்டர் கெய்ட்மூர் இன்றைக்கு விஞ்ஞான ரீதியாக உண்மை என்று சொல்கிறார். ஆம், 3 இருட்டறை என்று இறைவன் குறிப்பிடுவது லுலுமாத்து ஸலாத்தா. என்ன 3 இருட்டறை? தாயினுடைய வயிறு, கருப்பு கோளரை, அந்த குழந்தையை சுற்றி இருக்கக்கூடிய சவ்வு. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ். அல்லாஹ்வுடைய பாக்கியம் பாருங்கள் சகோதரிகளே. அல்லாஹ்வுடைய அருளை சிந்திக்க மறந்தோம்.
குழந்தை பாக்கியம் ஒன்றை அடையவில்லை என்று சொன்னால் திருமணமான மறு வருடத்தில் இந்த சமூகம் அந்த பெண்மணியையும் அந்த ஆணையும் பார்க்கக்கூடிய பார்வை, என்னப்பா வருஷம் ஒன்னாச்சே, புழு பூச்சி எதுவும் உண்டாச்சா, யார் மலடன் யார் மலடின்னு தெரியலையே, ஒரு மலடியை போய் கட்டிட்டு வந்துட்டியே, ஒரு மலடனுக்கு கட்டி கொடுத்துட்டோமே என்று குத்தலாக நக்கலாக கிண்டலாக அந்த சமுதாயம் அந்த மக்களை அந்த தம்பதிகளை பார்க்கும்போது எவ்வளவு வேதனை அடைஞ்சு எத்தனை பேர் சில நிகழ்ச்சிகளில் கல்யாண திருமண பங்கன்களில் கலந்து கொள்வதை விட்டு குழந்தை பேர்களில் சில சம்பவங்கள் மாற்று நண்பர்கள் கிரிகைகள் நடத்தும் போது நலுங்கு வைக்கிறோம், கர்ப்பவதிகளை வீட்டுக்கு பிறந்த வீட்டுக்கு அனுப்பிச்சு பிரசவத்துக்காக அனுப்புறோம் என்று வைக்கும் போது இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் சந்தனம் தொட்டு வைக்கிறதுக்கு கூட தயங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. காரணம் என்ன? இந்த சமூகம் அவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய மலடன் மலடி பட்டம். நமக்கும் அந்த பாதிப்பு, இவளுடைய தோஷம் நமக்கும் வந்துவிடக் கூடாது. இஸ்லாத்தில் பார்வையில் அது கிடையாது. இருந்தாலும் இறைவனுடைய அருள் கொடைகளை உணர்வதற்காக நான் இந்த சம்பவத்தை சுட்டி காட்டுகின்றேன். அந்த குழந்தை பேரை அல்லாஹ் மூன்று இருட்டறைக்கப்பால் வைத்திருக்கிறேன் என்று சொல்கின்றான். சாதாரணமாக ஒரு கெட்டத்தினுடைய அறையில் இருக்கும்போது குடிக்க நீர், உண்ண உணவு, சுவாசிக்க காத்து, படுக்க பாய் எல்லாம் தேவை சகோதரர்களே. அந்த கருவறைக்குள் இருக்கும்போது அந்த குழந்தைக்கு அங்கே உணவளித்தது யார்? உறங்க இடம் தந்தது யார்? சுவாசிக்க காத்து தந்தது யார்? அந்த தாய் எதையெல்லாமோ சாப்பிடுகின்றார். காப்பி, தயிர், மோர், பால், பழையசோறு, சுடுசோறு, கஞ்சி, பிரியாணி, உப்பு, ஓர்ப்பு, காரம் அனைத்தும் சாப்பிடுகின்றார். அந்த குழந்தைக்கு அது போய் சேர்ந்து விட்டது என்று சொன்னால் அந்த குழந்தையினுடைய நிலை என்ன ஆகும் சகோதரிகளே? செத்து பேரும். அப்படிப்பட்ட அந்த குழந்தையினுடைய வளர்ப்பு, என்னுடைய அடியான் தன்னுடைய தாயினுடைய கருவறையில் என்னுடைய கருணை கொண்டு என்னுடைய கருணை கொண்டு அவன் சிறப்பாக வளர வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் ஒரு ஏற்பாடை செய்கின்றான். தொப்புள் கொடி உறவு, தாய்க்கும் அந்த குழந்தைக்கும் ஒரு தொப்புள் கொடி உறவை ஏற்படுத்தினான். நீ என்னத்தை சாப்பிடு, பழைய சோறு, சுடுசோறு, கஞ்சி, பால், மோர், தயிர், வெண்ணெய், உப்பு, ஓர்ப்பு, காரம் எல்லாம் சாப்பிடு. ஆனால் அந்த குழந்தைக்கு என்னுடைய அடியான் என்னுடைய அருளால் நலமாக உன்னுடைய கருவறையில் இருக்க வேண்டுமே என்பதற்காக மா ரசக்னாக்கும், நான் ரிஸ்க் அளிக்கிறேன், ரிஸ்கன் தய்யிபா, சிறந்த உணவுக்கு நான் அவனுக்கு அளித்தேன் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். எப்படி A to Z அனைத்து அந்த வைட்டமின்களையும் ஒரு தொப்புள் கொடியின் மூலமாக ஜூஸாக ஆக்கி வச்சு அந்த குழந்தையை வளரச் செய்கின்றான். அது கூட எத்தனை மாசம் என்பதை இறைவன் நிர்ணயம் செய்கிறான். கேட்கின்றான் தன்னுடைய திருமறையிலே, இலா கதிரி மாலும் 77வது அத்தியாயம் 2வது வசனத்திலே அல்லாஹ் கேட்கின்றான், இலா கதிரி மாலும், நீ எத்தனை வருடம் எத்தனை மாசம் உன்னுடைய தாயுடைய கருவறையில உட்கார வேண்டும் என்பது என்னுடைய அருளுப்பா. என்னுடைய அருள் மட்டும் இல்லை என்று சொன்னால் 4 மாசம் 3 மாசத்தில் அபார்சனாக கரைந்தோடி வெளியே வந்து விடுவாய், கரைந்தோடி வெளியே வந்து விடுவாய். சொல்ல முடியுமா? அபார்சனான அந்த பீட்டை எடுத்து என்னுடைய அப்துல் காதர், என்னுடைய ஆமினா, என்னுடைய கிருஷ்ணன், என்னுடைய அந்தோணி என்று கெஞ்ச முடியுமா? கொஞ்ச முடியுமா? சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய அருள் இல்லை என்று சொன்னால் குழந்தை கூட தங்காது, குழந்தை கூட பாக்கியம் ஆகாது. இறைவனுடைய அருள் இருக்க வேண்டும். அதைத்தான் சொல்கின்றான் 77வது அத்தியாயம் 2வது வசனத்திலே, இலா கதிரி மாலும், நாட்டுக்கே ராஜா என்று சொன்னாலும், நாட்டுக்கே பிரதம மந்திரியுடைய மகனாக இருந்தாலும், ஏரியா ரவுடியா ஏரியா தாதாவாக இருந்தாலும், நான் இன்னும் 2 வருஷம் இருந்து என்னுடைய கருவறையில் இருந்து வருவேன் என்று சொல்ல முடியுமா? முடியாது சகோதரிகளே. அதைத்தான் நல்லா சொல்கின்றான். யாரு மேல குத்தினாலும் கீறினாலும் ரத்தம் ஒண்ணுதான். ஆக மொத்தம் பிறந்ததெல்லாம் 10ஆம் மாசம் தான். அப்போ இந்த குழந்தை இத்தனை மாதங்கள் தான் அங்கே இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகின்றான். இலா கதிரி மாலும்.